அனைவருக்கும் வணக்கம். நான் குணாஜி. இதே சினிமா துறையில, இதே கூத்தாடி என்று அழைக்கப்படுகின்ற இந்த கலைத்துறையில கடந்த பதினெட்டு வருஷமா நான் ஒரு கவிஞரா, ஒரு எழுத்தாளனா, ஒரு நடிகனா, ஒரு உதவி இயக்குனரா, ஒரு துணை இயக்குனரா என்னுடைய பயணம் பதினெட்டு வருஷமா தொடர்ந்துகிட்டு இருக்கு. அட் the same time நான் அரசியலில் மிகுந்த ஆர்வமும் அரசியலிலே மிகுந்த ஈடுபாடும் எனக்கு சிறு வயதிலே இருந்ததின் காரணத்தினாலே நான் ஒரு கட்சியை தேர்ந்தெடுத்தேன். அந்த கட்சி தான் தமிழக வாழ்வுரிமை கட்சி. அந்த கட்சியிலே கடந்த ஏழு எட்டு ஆண்டுகளாக தலைமை கழக பேச்சாளராக பயணித்துக் கொண்டிருந்த எனக்கு கட்சியினுடைய தலைவர், நிறுவனர், பண்ருட்டி சட்டமன்ற தொகுதியினுடைய உறுப்பினர், தமிழ்நாடு அரசு உறுதிமொழி குழுவினுடைய தலைவர் அண்ணன் தி வேல்முருகன் எம்எல்ஏ அவர்கள் நான் சார்ந்திருக்கின்ற கலை இலக்கிய துறையிலே மாநில செயலாளராக எனக்கு பொறுப்பினை தந்து அழகு பார்த்திருக்கிறார்கள். இந்த செய்தியை பத்திரிகையாளர்களாகிய உங்களுக்கு நான் தெரிவிக்க வேண்டும். இதன் வாயிலாக பொதுமக்களுக்கு இந்த தகவலை தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சந்திப்பு. நான் ஏன் தமிழக வாழ்வுரிமை கட்சியிலே இணைந்தேன், என்ன காரணம்? தமிழ்நாட்டிலே தோராயமாக அங்கீகரிக்கப்பட்ட நூத்தி ஐம்பத்தாறு கட்சிகள் இருக்கிறது. இதிலே திராவிட கட்சிகள் அதிமுக, திமுக, இன்னும் ஏற கட்சிகள்லாம் இருக்கு. ஏன் அந்த கட்சிகளிலே நான் இணைய இணையாமல் தமிழக வாழ்வுரிமை கட்சியிலே அண்ணன் முத்தமிழன் வேல்முருகனோடு அவர்களோடு இணைந்தேன் என்று சொன்னால், வேல்முருகன் என்பவர் சாதி, மத, மொழி, இனம் கடந்து சகோதரத்துவத்தோடு தமிழன் என்கின்ற ஒற்றை பயணத்தோடு ஒரு போராட்ட குணத்தோடு மேதகண்ணன் பிரபாகரன் அவருடைய கொள்கைகளையும் தோழர் தமிழரசன் அவர்களுடைய விடுதலை பயணத்திலே அவர் இருந்து ஆயுதம் ஏந்தி போராடினார். யாருக்காக? இந்த மண்ணுக்காக, மக்களுக்காக. சமீப காலமாக இந்த மண்ணிலே நிலவி வருகின்ற இந்த திராவிட அரசுகளின் மூலமாக கடந்த நான்கு ஆண்டு காலமாக ஒரு பெருத்த அவமானத்தோடு ஒரு கொடூரமான ஒரு ஆட்சி, ஒரு கொடுங்கோல் ஆட்சி இந்த மண்ணிலே நிலவி வந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் திமுகவோடு கூட்டணி இருந்தால் இருக்கிறோம். அண்ணன் முத்தமிழன் வேல்முருகன் அவர்கள் கூட்டணி இருந்தால் இருக்கிறார். ஆனால் திமுக செய்கிற எல்லா காரியத்திற்கும் சால்ரா போடுவதற்கோ அல்லது செம்படிப்பதற்கோ நாங்கள் உறுதுணையாக இருக்க மாட்டோம். அதே மாதிரி வேல்முருகன் அவர்களும் உறுதுணையாக இருக்க மாட்டார். இப்படிப்பட்ட சூழலிலே இந்த கட்சியிலே நான் இணைந்ததின் முக்கிய காரணம் வேல்முருகன் என்கின்ற ஒற்றை மனிதனுடைய போராட்ட குணம்தான். காசுக்காகவோ பணத்துக்காகவோ அல்லது நாளைக்கு நான் சட்டமன்ற உறுப்பினராகவோ அல்லது கட்சியிலே பெரிய பெரிய பொறுப்புகள் பதவிகள் எனக்கு கிடைக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் அல்ல. ஆனால் வேல்முருகன் அவர்களுடைய இந்த மண்ணை மக்களை பேரன்பு கொண்டு நேசிக்கிற ஒரு மனிதர் நாற்பத்தி ஆறுக்கும் மேற்பட்ட வழக்குகளை சுமந்திருக்கிறார். நீட்டுக்காக, மாட்டுக்காக, செவிலியர்களுக்காக, ஆசிரியர் பெருந்தகைகளுக்காக, தமிழக வேலை தமிழருக்கே என்கிறதுக்காக, வடக்கருடைய ஆதிக்கத்தை எதிர்த்து வடக்கர்கள் இன்று ஆறு லட்சம் பேருக்கு இந்த அரசு, பாசிச அரசு வாக்காளர்கள் உரிமம் கொடுத்திருக்கிறது. அதை எதிர்த்து எதிர்த்து கூட வர பத்தொன்பதாம் தேதி சிவானந்தா சாலையிலே ஒரு பல லட்சம் தொண்டர்களை கொண்டு ஒரு மாபெரும் போராட்டத்தை நடத்தவிருக்கின்ற போராட்டம் என்று சொன்னால் அதன் மறுபெயர் வேல்முருகன், வேல்முருகன் என்று சொன்னால் போராட்டம். ஆகவேதான் இந்த கட்சியில என்னை இணைத்துக் கொண்டு இன்று நான் ஒரு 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 முக்கியமான ஒரு பொறுப்பை தந்து நான் பயணித்துக் கொண்டிருக்கிறேன். அதிலும் நான் சார்ந்திருக்கின்ற சினிமா துறையை மையப்படுத்தி கலை இலக்கியத்தினுடைய மாநில செயலராக தந்திருக்கிறார். இன்றைக்கு சினிமா இருக்கிற நிலவரம் அழிந்து கொண்டிருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட கார்ப்பரேட் கம்பெனிகள் இந்த சினிமாவை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும், மாண்புமிகு துணை முதல்வர் ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் நான் சார்ந்திருக்கின்ற வாழ்வுரிமை கட்சியின் சார்பாகவும் கலை இலக்கிய துறையின் சார்பாகவும் இந்த சினிமாவிலே நானும் ஒரு உறுப்பினர் என்ற முறையிலே நான் ஒரு கோரிக்கைகளை வைக்கிறேன். இன்றைய தினம் கூலி படம் இரண்டாயிரம் தியேட்டரிலே நீங்கள் வெளியிட்டிருக்கிறீர்கள். கடந்த மாசம் சின்ன சின்ன பட்ஜெட் படம் வெளியில வந்து படம் ஓட முடியாம போய் கிடக்கு. இத்தனை தயாரிப்பாளர்கள் கடந்த உடனே வாங்கி ஒரு படத்தை தயாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வெளிவர மறுக்கிறது. ஏன் கடந்த வாரம் ஒன்றாம் தேதி வெளிவந்த படம் அக்யூஸ்ட், சரண்டர், இன்னும் நல்ல நல்ல படங்களுக்கெல்லாம் தியேட்டர் கிடைக்கவில்லை. நேற்றைய வெற்றி விழாவிலே அந்த நன்றி தெரிவிக்கும் விழாவிலே கூட அக்யூஸ் படத்தினுடைய தயாரிப்பாளரும் நடிகருமான ஏ எல் உதயா அவர்கள் மிகுந்த வருத்தப்பட்டார். அப்ப மோனோபோலி என்ற சிஸ்டத்திலே இந்த தமிழக அரசு, நான் தமிழக அரசுன்னு சொல்லல, குறிப்பாவே நான் சொல்றேங்க, ரெட் ஜெயண்ட் மூவிஸ் நிறுவனம், அந்த உதயநிதி வைத்திருக்கிற நிறுவனம் இப்படி சினிமாவை சுரண்டப்பட்டு கொண்டிருக்கிறது. நான் எனக்கு உரிமை இருக்கிறது, நான் வாக்களித்திருக்கிறேன். நான் இத்தனை ஆண்டு காலமும் மத சார்பற்ற ஜனநாயக முற்போக்கு கூட்டணி என்று சொல்லுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தான் நான் வாக்களித்திருக்கிறேன். ஒரு வாக்காளனாகவும் ஒரு சினிமாவை நேசிக்கின்ற ஒரு ரசிகனாகவும் அதிலே பயணிக்கின்ற ஒரு பயனாளியாகவும் நான் சொல்லுகின்றேன். நீங்கள் ஒரு பெரிய நடிகர்கள் படம் வெளியே வருவது என்று சொன்னால் ஒரு தீபாவளி, ஒரு பொங்கல், ஒரு கிறிஸ்துமஸ், ஒரு ரம்ஜான், அது போன்ற நாட்களில் நீங்கள் வெளிவிடுங்கள். ஏன் இந்த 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 தகவலை நான் பரிமாறிக்கொள்கிறேன் சொன்னால், இதை பார்க்கின்ற தயாரிப்பாளர்கள் சங்கமும் இயக்குனர் சங்கமும் அல்லது பெப்சி சங்கமும் இதை நீங்கள் முன்னெடுக்க வேண்டும். இன்றைக்கு ஒரு இருநூறு ரூபாய், ஆயிரம் ரூபாய், நாலாயிரம் ரூபாய்க்கு டிக்கெட்டை கொடுத்து இந்த கூலி படத்தை வந்து இரண்டாயிரம் தியேட்டர்களில் நீங்கள் வெளியிட்டீர்கள். ஆனால் தூய்மை பணியாளர்கள் கடந்த பதிமூன்று நாட்களாக பி மோத்திரம் அசுத்தம் நாம் போடுகின்ற குப்பைகளை அள்ளி சுமந்து கொண்டிருக்கின்ற அந்த தாய்மார்கள் இரவு பகல் பார்க்காமல் பதிமூன்று நாட்கள் ரிப்பன் பில்டி மாளிகையின் அருகிலே அவர்கள் அறவழியிலே உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தினார்கள். ஆனால் இந்த அரசு இத்தனை நாள் மௌனம் காத்துவிட்டு கூலி படம் நாளைக்கு வெளியே வர போகிறது, முதல் நாள் இரவு பனிரெண்டு மணி ஒரு மணிக்கு நீங்கள் அடித்து காவல்துறையினரை வைத்து அவர்களை அப்புறப்படுத்தி அவர்களை அழுக வைத்திருக்கிறீர்கள். இந்த அரசு நீங்கள் இப்படி செய்கிற பொழுது அந்த மக்களுடைய வலி, அதற்கு யார் பதில் சொல்லுவா? அவர்களுடைய ஓட்டை மட்டும் நீங்கள் பெற்றுக் கொண்டீர்களே ஐயா மு க ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் எதிர்க்கட்சியாக இருக்கும் பொழுது நீங்கள் என்ன சொன்னீர்கள்? தூய்மை பணியாளர்களுக்கு நாங்கள் ஆதரவாக இருப்போம், உங்கள் கோரிக்கைகளை நாங்கள் நிறைவேற்றி தருவோம் என்று நீங்கள் வாக்கு கொடுத்த ஐயா முதல்வர் அவர்கள் ஏன் அந்த வாக்கை நீங்கள் நிறைவேற்றவில்லை? உங்களுடைய தேர்தல் அறிக்கையிலே இருநூத்தி எண்பத்தஞ்சு நீங்கள் என்ன உத்தரவாதம் கொடுத்தீர்கள்? உங்களுக்கு பதிமூன்றாயிரத்திலிருந்து பதினஞ்சாயிரம் சம்பளத்தை நாங்கள் இருபத்தி மூன்றாயிரம் ரூபாய் வரை உயர்த்தி தருகிறோம் என்று சொன்னீர்கள். தற்காலிகமாக வேலை வாய்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நிரந்தரமாக ஒரு வேலை வாய்ப்பை உறுதி செய்வோம் என்று சொன்னீர்கள். இப்படி பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்துவிட்டு அவர்கள் தனது குடும்பம், குட்டி, மனைவி, பிள்ளைகளை விட்டுட்டு எல்லாம் விதவை பெண்கள், அன்றாடம் காட்சிகள், ஒரு பெண்களுடைய பர்சனல் இஷ்யூஸ் என்று சொன்ன உடல் உபாதைகள், ஒரு ஒன்னு ஒரு டூ பாத் எங்க போவாங்க? ரிப்பன் பில்டிங்கில் இருக்கக்கூடிய அந்த ரெஸ்ட் ரூம் எல்லாம் நீங்க லாக் பண்ணி வச்சுட்டீங்க. ஒரு பெண்களுக்காக அந்த மூன்று நாட்கள் என்று சொல்கின்ற அந்த பீரியட் ஸ்டைலையும் கூட அவங்க அந்த வலியை சுமந்து கொண்டு அந்த தாய்மார்கள் அங்கு அறவழியிலே நமக்கு ஒரு நீதி கிடைத்து விடாதா என்று போராடினார்கள். அவர்களை இந்த ஏவல் துறை என்று சொன்ன காவல்துறை அயோக்கியர்களை வைத்து அடித்து துவைத்து தும்சம் பண்ணது இந்த திமுக அரசு. இந்த திமுக அரசு ஐயா முத்துவேல் ஐயா அவர்களை நான் ஒரு அன்பான வேண்டுகோளை வைக்கிறேன். உங்களை நம்புகின்ற இந்த எட்டு கோடி மக்களும் உங்களை நம்புகின்றோம். உங்களை நீங்கள் வந்தால் ஒரு சமூக நீதி ஆட்சி கிடைக்கும், ஒரு நல்லாட்சி கிடைக்கும் என்று சொல்லிதான் நாங்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தோம். அதே போல கடந்த ஆட்சியிலே அதிமுக பாஜக கூட்டணியாக இருந்தது. இவர்களுக்கு ஓட்டு போட்டால் பிஜேபி உள்ள வரும், இந்த தமிழ்நாடு வடநாடாக மாறிவிடும், தமிழ்நாடு ஈழம் போல் மாறிவிடும் என்று மனதிலே வைத்துக் கொண்டு ஒரு நல்ல ஆட்சி ஐயா முத்துவேல் கருணாநிதி அவர்கள் தருவார், ஐயா உதயநிதி அவர்கள் தருவார் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வாக்களித்த மக்களுக்கு நீங்கள் தந்த பரிசு கண்ணீர், கண்ணீர், வலி, வேதனை. இன்று கூலி பணத்துக்கு நீங்கள் முக்கியத்துவம் தருகிறீர்கள். காவல்துறைகளை வைத்து அடக்குமுறை ஒடுக்குமுறைக்கு ஆளாக்கிறது. இந்த நான்கு ஆண்டு காலமாக சென்னை அண்ணா யூனிவர்சிட்டி அந்த பொண்ணுக்கு இன்னும் நீதி கிடைக்கவில்லை. யார் அந்த சார் இன்னும் கேள்விக்குறியாக இருக்கிறது. வேங்க வயல்ல குடிக்கிற தண்ணியிலே ஒடுக்கப்பட்ட மக்கள் குடிக்கிற அந்த வாழ்வியல் பிரச்சனையிலே நாம் கேவலம் என்று சொல்லுகின்ற பிஐ கலந்தார்கள். அவர்களுக்கு இன்னும் நீதி கிடைக்கவில்லை. இப்போ ஒரு வாரத்துக்கு முன்பதாக திருநெல்வேலியிலே கவின் என்கின்ற ஒரு ஒரு தலித் பையன் ஒரு சுபாஷினி என்கின்ற பெண்ணை காதல் செய்து கொண்டிருக்கிறார். அதை பொறுத்துக் கொள்ள முடியாத அவன் தம்பி சுர்ஜித் என்பவன் அருவாளை எடுத்து வெட்டி ஆணவ கொலை செய்திருக்கிறான். அவன் இந்த குடும்பத்திற்கு என்ன நீதி கிடைத்தது? ஏன் நீதி கிடைக்கல? சாதாரணமா ஒருத்தன் கொலை பண்ணாலே இந்த ஆட்சியில நீதி கிடைக்க மாட்டேங்குது. இங்க சட்டங்களும் தண்டனைகளும் கடு கடுமையாக்கப்படாமல் எந்த ஒரு குற்றத்திற்கும் தீர்வு கிடைக்காது. இப்போ இந்த திருநெல்வேலியிலே அவர்கள் பெற்றோர்கள் ரெண்டு பேருமே காவல்துறை உதவி உயர் அதிகாரிகள். அவங்களோட சுர்ஜித்தோட அப்பாவும் எஸ்ஐ, அவங்க அம்மாவும் எஸ்ஐ. அப்ப இப்படி ஒரு கொலையை செஞ்சிருக்கான், அவனுக்கு இன்னும் நீதி கிடைக்கல. அவங்க அப்பாவை கைது பண்ற மாதிரி கைது பண்ணி உள்ள வச்சிருக்கீங்க, அவங்க அம்மாவை நீங்க அரெஸ்ட் பண்ணல. இது சுத்தமாக நூறு சதவீதமான ஆணவ படுகொலை. ஆனால் தமிழ்நாட்டில் இப்படி நடந்துகிட்டு இருக்கிற இந்த மாதிரியான அநீதிகளுக்கு எதிராக இந்த அரசு எந்த விதமான நீதியும் தருவதில்லை. நாங்கள் இந்த அரசை நம்பினோம். ஆனால் அதே காவல்துறையிலே வேலை பார்த்த எஸ்எஸ்ஐ ஒரு இடத்துல வெட்டி கொல்லப்படுகிறார். மறுநாளே சம்பந்தப்பட்ட குற்றவாளியை எந்த விதமான விசாரணையும் இல்லாமல், எந்த விதமான ஒரு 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 சாட்சியும் இல்லாமல் அவனை என்கவுண்டர்ல சுட்டு தள்ளுச்சு இந்த கேடுகட்ட போலீஸ் அதிகாரிங்க. இந்த காவல்துறை மனிதர்கள் தானா? இந்த காவல்துறையினாலே நூறுக்கு தொண்ணூறு சதவீதம் இந்த காவல்துறையினாலே தமிழக அரசுக்கு களங்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த நாடு சாதி பிரச்சனையாலும் ஆணவ பிரச்சனைகளாலும் இந்த காவல்துறையினர்கள் மட்டுமே அவமானப்படுத்தப்படுகிறது. எந்த ஒரு பிழை நடந்தாலும் அதற்கு காவல்துறை தான் காரணம். இதனால் தமிழக அரசுக்கு அவமானம், ஒட்டுமொத்த இந்த அமைச்சர்களுக்கெல்லாம் தலைமையாக இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு கெட்ட பேர். இப்படியே இன்னும் நிறைய பிரச்சனைகளை நான் பேச வேண்டும் என்று நினைக்கிறேன். ஒவ்வொரு தருணத்திலே எல்லாரும் பேசிக்கொண்டுதான் இருக்கிறோம். இந்த நான்கு ஆண்டுகளிலே எல்லா வகையிலும் நீதிகள் மறுக்கப்படுகிறது. கல்விக்கு பிரச்சனை, மருத்துவத்துக்கு பிரச்சனை, ஆசிரியர்களுக்கு பிரச்சனை, செவிலியர்களுக்கு பிரச்சனை. வடநாட்டுக்கார எண்பது லட்சம் பேர் உள்ள வந்துட்டான், படிச்சுட்டு எம்எஸ்சி எம்எட் எம்பிஎல் முடிச்சுட்டு வேலை இல்லாம ஹோட்டல்ல இலை எடுத்துக்கிட்டு வேற வேற வேலைக்கு சுவிக்கு வேலைக்கு போயிட்டு இருக்கான். ஆனால் வடநாட்டுக்காரங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற இந்த கேடுகட்ட அரசாங்கம் தமிழ்லே படிச்சு தமிழ்ல வளர்ந்து தமிழ்லே வாழ்ந்துகிட்டு இருக்க தமிழன் என்ற ரத்தத்தோடு ஓடிக்கிட்டு இருக்கவனுக்கு இங்கு அரசு வேலை மறுக்கப்படுகிறது. அதனாலதான் முத்தமிழன் வேல்முருகன் அவர்கள் தமிழக வேலை தமிழருக்கே என்று சொன்னார். இதை சம்பந்தமாக கூட பத்தொன்பதாம் தேதி ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை வைத்திருக்கிறோம். எனவே மாண்புமிகு ஐயா ஸ்டாலின் அவர்களே, நாங்கள் இன்னும் உங்களை நம்புகிறோம். ஒரு கொஞ்சம் ஈரம் இருக்கிறது, நீங்கள் எங்களுக்கு மீண்டும் நல்லாட்சியை தருவீர்கள் என்று நம்பிக்கொண்டுதான் இருக்கிறோம். கூட்டணியிலே இருக்கிறோம் என்பதற்காக திராவிட முன்னேற்ற கழக அரசு தவறு செய்தால் தட்டி கேட்போம், சரி செய்தால் தட்டி கொடுப்போம். அதுதான் வேல்முருகனுடைய பாணி. இப்படியே இந்த நான்காண்டு காலத்தை கடத்தி விட்டீர்கள். இன்னும் இன்னொரு எட்டு மாதத்துல சட்டமன்ற தேர்தல் வரப்போகிறது. தொடர்ச்சியாக எது ஒன்றுக்கும் நீதி கிடைக்காமல் இந்த மக்கள் வஞ்சிக்கப்பட்டுக் கொண்டே இருந்தார்கள் என்று சொன்னால் கூலி படம் காலி, கூலி தொழிலாளர்களுடைய தூய்மை பணியாளர்களுடைய கூலியும் காலி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுகவும் காலி ஆகிவிடும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. கூலி காலி, தூய்மை பணியாளர்களுடைய கூலி காலி. இப்படியே நடந்தால் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுகவும் காலியாகும். மக்கள் அவ்வளவு வலியோடு அவ்வளவு வேதனையோடு இருக்கிறோம். இதை பார்த்துட்டு கமெண்ட்ல வந்து ஓத்தா கொம்மான்னு திட்டுறது, கெட்ட வார்த்தையில பயன்படுத்துறது, சொம்படிக்கிறான்னு சொல்றது, இருநூறு ரூபாய்க்கு ஊப்பியா இருக்கான்றது, எனக்கு பேருக்காகவோ புகழுக்காகவோ காசுக்காகவோ நான் இந்த கட்சியில் சேரவில்லை. நான் வேல்முருகன் என்ற ஒரு ஒற்றை சொல் பிரபாகரனுடைய அன்பு தம்பியோடு நான் இணைந்திருக்கிறேன். எனவே இதை கருத்தில் கொண்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் இந்த ஆட்சியை நீங்கள் இன்னும் நல்லபடியாக கொண்டு செல்லுங்கள். தப்பு எங்க நடந்தாலும் எந்த ஒரு உயர் பதவியில் இருந்தாலும்
தூய்மை பணியாளர்களுக்கு வேல்முருகன் போய் ஆதரவு கொடுத்தாரா?
சரியான கேள்வி. தமிழகத்தில் நடக்கிற எந்த ஒரு போராட்டமாக இருந்தாலும் முதலிலே ஆதரவு கொடுக்கிறது அறிக்கையின் வாயிலாக அல்லது பத்திரிகையாளர்களின் சந்திப்பின் வாயிலாக முதல் குரலை எழுப்பியது அண்ணன் வேல்முருகன். ஆனால் அங்கு நாங்கள் செல்லவில்லை.
ஏன்?
உட்கட்சி தேர்தல் உட்கட்சி தேர்தல் பொறுப்புகளை நிறைய கொடுத்து கொண்டிருக்கிறார். வரும் தேர்தலை நாங்கள் வந்து நெருங்கவிருப்பதனால் மக்கள் பணி முக்கியம்தான்.
ஏன் மக்கள் பணி, ஏன்னா மக்கள் பணியோட, இல்லைண்ணா மக்கள் பணியோட உங்க பணி முக்கியமா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சமூக பணி தானே முக்கியம்.
மக்கள் பணி, மக்கள் பணிதான் முக்கியம். நியாயமான கேள்வி. சந்தித்திருக்கிறோம், எழுத்துக்களை கொடுத்திருக்கிறோம். அண்ணன் வந்து சுற்றுப்பயணத்தில் முடித்துவிட்டு தூய்மை பணிகளை நேரடியாக சந்தித்து அவர்கள் குறையில் கேட்பார். நான் தான் சொல்லியிருக்கிறேன்ல, திமுக தவறு செய்தால் தட்டி கேட்கிறது முதல் வேல்முருகன். இருநூத்தி முப்பத்தி மூணு எம்எல்ஏக்கு முன்னுதாரணமாக தேர்வு வருவதுதான் அண்ணன் வேல்முருகன். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. தோழர் எழுப்பிய கேள்விக்கு நிச்சயமாக அண்ணன் அவர்கள் சந்தித்து நேரில் போய் சந்தித்துட்டு ஒரு போட்டோ எடுத்துட்டு ஒரு பத்திரிகையாளரை சந்தித்து ஒரு புகைப்படம் எடுத்துக்கொண்டு அதிலே விளம்பரம் தேடுபவர் வேல்முருகன் அல்ல.
ஏன்னா அதுதானே, இல்ல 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 அதுதானே மக்களுக்கும் மக்களுக்கும் ஓட்டு போட்ட மக்களுக்கும் ஒரு உண்மையான ஒரு ஹெல்ப்.
நிச்சயமாக சட்டமன்றத்திலே சட்டமன்றத்திலே வரும் சட்டமன்றத்திலே கூட்டத்தொடரிலே வேல்முருகன் அவர்கள் துப்புரவு பணியாளருக்காக குரலை எழுப்பி ஒரு தீர்மானத்தை கொண்டு வருவார். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வேல்முருகன் திமுக இணைவாரா இணைய மாட்டாரா?
இந்த நிமிஷம் வரை திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி தான் இருக்கிறோம். ஆனால் தொடர்ச்சியாக இப்படி அநியாயங்களையும் அக்கிரமங்களையும் இந்த அரசும் அதிகார துஷ்பிரயோகம் செய்கின்ற அதிகாரிகளும் செய்து கொண்டே வந்திருந்தால் தலைவர் முடிவு எடுப்பார். மாறினாலும் மாறலாம், அதற்கு வாய்ப்பில்லை.
எப்படி நான் இல்ல, நான் இன்னும் அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் வா.
ஆனால் இந்த நிமிஷம் வரை இன்னும் இன்னும் எட்டு மாதம்
ஏன்னா எல்லாத்துக்கும் அவர் குரல் கொடுக்குறாருன்றீங்க, ஆனா எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டீங்க. ஏன்?
எதுக்கு குரல் கொடுக்கல, எதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கலன்னு நீங்க சொல்லுங்க.
இப்போ நீங்க நீங்களே நீங்க பார்த்துருப்பீங்க, அது சட்டமன்ற சட்டமன்றத்திலேயே
இட இடஒதுக்கீடு உள்ளீடுக்கு வந்து அன்புமணி கொடுக்குறாருல, அது மாதிரி ஏன் உங்க தலைவர் உங்க இதுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாரு?
எந்த இடஒதுக்கீடு?
அங்கேயே உள் ஒதுக்கீடு
அதான் கொடுத்து அதை தானே பேசிக்கிட்டு இருக்கோம், ஏற்கனவே பேசிட்டு இருக்கோமே.
என்ன எவ்வளவு நாளா பேசிக்கிட்டு இருக்கீங்க?
பத்து புள்ளி ஏங்க ஒரு கூட்டணி கட்சியில் இருக்கிறோம், அறிக்கைகளை கொடுத்து கொண்டிருக்கிறோம், அதற்காக ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்.
அண்ணா அண்ணா நீங்க அறிக்கை கட்சி கிடையாதுண்ணே.
இருக்கோம் தான் இருக்கோம் தான்
ஆ
வேல்முருகன் சார் வந்து போல்டா பேசுறவரு, எல்லாமே தெளிவாக அடிக்கிறவர்.
ம் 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 எங்க சட்ட அது ரைட், அறிக்கை கொடுக்கிற கட்சி இல்ல.
நீங்க அறிக்கை கொடுக்குற கட்சி கிடையாது, அறிக்கை கொடுக்குற கட்சி பயணிச்சு இருக்கு கீழே, சரிங்களா? ஆ,
ஆனால் சட்டமன்றத்தில் உங்களுக்கு அனைத்து ஆவணங்களும் கொடு, இதுக்கு மேல என்ன செய்ய முடியும்? சட்டமன்றத்தில் வேல்முருகன் எவ்வளவுக்கு எவ்வளவு போராடி,
ஏன் நீங்க கூட்டணி குட்சி
அதாவது
அதேங்க
கட்சி கட்சிக்குன்னா எப்படி இது பண்ண முடியும்?
சார் தலைவரே தலைவரே நீங்க உங்களோட தலைமை அங்க இருக்கு, எங்க கூட்டணியோட இருக்கிற இடத்துல நீங்க உரிமையோட
இப்படி இப்படி வே சொல்லுங்க, நியாயமான ஆர் உரிமையை உரிமையை கேட்டு வாங்கி தருவோம்.
கேட்டு வாங்குறது நீங்க உங்களுது. ஏன்னா அஞ்சு வருஷம் முடிய போகுது, அஞ்சு முடிஞ்சு முடிஞ்சு என்ன பண்ண முடியும்?
இந்த எட்டு மாத காலத்திற்குள் கேட்டு முடிவெடுப்போம். அப்படி இல்லை சொன்னால் இந்த கூட்டணியில் இருக்கிறோமா இல்லையா என்பதை நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள். நிச்சயமாக
தனித்து போட்டிடுவீங்களா? தனித்து போட்டிடுவீங்களா? வருவாங்க அவங்க இல்லைன்னா?
தனித்து இல்ல, தனித்து போட்டியிடுவதற்கு வாய்ப்பு கிடையாது. தனித்து போடும்போது இங்க வந்து இத்தனை கட்சிகள் இருக்கும்போது திராவிட கட்சிகளை எதிர்த்து ஒரு தனியாக ஒரு கட்சி வந்து ஒரு தனிச்சு நின்று அந்த தோல்வியை தழுவுறது ஒரு கட்சியினுடைய பதினாலு வர பயணம் வீணாகிவிடும்.
சரி சார், இப்ப
ஆ
ஏன்னா டிவிகே பத்தி வேல்முருகன் வந்து பேசிட்டே இருக்காரு, சரிங்களா?
பாமக ரெண்டு கட்சியா இருக்குல்ல.
அந்த சைடு ஏதாவது போறதுக்கு இது இருக்கா?
டிவிகேவை பத்தி பேசிக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்னா அந்த பக்கம் போறதுக்காக.
ஏன்னா அவங்க சைட்லயும் வந்து உங்களை எதிர்ப்பு தெரிவிச்சுனே இருக்காங்க, ஏதோ ஒன்று சொல்லினே இருக்காங்க.
ஆமாங்க, ஆரம்பத்துல இருந்தே எதிர்ப்பு தாங்க.
ம்
ஏன்னா டிவிகேன்ற பேரு முதல் முதல்ல இந்திய தேறிய தேர்தல் அரசாணையத்துல தமிழக வாழ்வுரிமை கட்சின்னு தமிழ்ல இருக்கும், ஆங்கிலத்துல நம்ம ஷார்ட் ஃபார்ம் கொடுத்தோம்னா டிவிகேன்னு வரும். ஒரு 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 ஜனநாயக அறிவு கூட இல்லாமல், ஒரு அடிப்படை கூட இல்லாம அப்பிருந்தே பிரச்சனை ஆரம்பிச்சுட்டு தான் இருக்கு.
இல்ல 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 அதுதான் அதுதான் எதிர்ப்பு. என்ன நீங்க தமிழ் தான் போட்டிருந்தீங்க.
ஆமா,
கடைசியா இப்ப அவங்க டிவிக்கேன்னு தமிழ் இங்கிலீஷ்ல வச்சவனு தான் நீங்க அது எங்களுது எங்களுதுன்னு சொல்லி இருக்கீங்க.
ஆனா நீங்க என்னங்க இதெல்லாம் இதெல்லாம் அப்படி இல்லைங்க.
நீ நீங்க தான் சொல்லணும் சொல்லுங்க. ஆ
தமிழக வாழ்வுரிமை கட்சின்னா ஷார்ட் ஃபார்ம்ல எப்படி வரும்? இப்ப அது எது ஏங்க அதை எப்படி மென்ஷன் பண்ணுவாங்க?
இல்ல அது நீங்க மென்ஷன் பண்ணீங்களா? நீங்க எப்பயாவது மென்ஷன் பண்ணுங்க.
நீங்க டிவிக்கு தானங்க நம்ம போடுவோம். இப்ப அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னா ஏடிஎம்கேன்னு போடுறோம். இப்ப பாமகனா நம்ம பிஎம்கேன்னு போடுறோம்.
ம்
அப்ப ஷார்ட் ஃபார்ம் வந்து தமிழக வெற்றி கழகம்னு வரும்போது நம்ம இங்கிலீஷ்ல என்ன போடுவோம்? டிவிகேன்னு தான் வருது.
எங்க எங்கேயாவது ஏதாவது ஆர்ப்பாட்டமோ ஏதாவது பிரஸ் மீட்ல மென்ஷன் பண்ணிருக்கீங்களா?
இது
அதை
ஆமா, டிவிகே தான் போடுறோம். டிவிகே தொண்டர்கள்லாம் டிவிகே பேர் தான் போடுறாங்க. நான் கூட டிவிகே குணாஜி தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். நான் எட்டு வருஷத்துக்கு முன்னாடி இருந்து கட்சியில இருக்கேன். இப்ப விஜய் எப்ப கட்சி ஆரம்பிச்சாரு?
அது அது எப்ப இருந்து போட ஆரம்பிச்சீங்க? டிவிகே
எட்டு வருஷத்துக்கு நான் என்று கட்சியில இணைஞ்சேனோ அன்னில இருந்து இப்போ டிவிகே குணாஜி தான்.
டிவிகே தான் போட்டுன்னு இருக்கீங்க.
ஆமா, கம்பம் குணாஜின்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். கட்சிக்குள்ள வந்த பிறகு கட்சி பதிவுகளை நான் போடுகிற பொழுது டிவிகே குணாஜின்னு போடுவேன். சொல்லுங்க தோழர்.
சார், பாமக ரெண்டா பிரிஞ்சிருக்கு. அன்புமணி ராமதாஸ் ராமதாஸ் உங்க தாய் கட்சி போய் இணையறதுக்கு சான்சஸ் இருக்கா?
அருமையான கேள்வி. இதே கேள்வியை பத்திரிகையாளர்கள் அண்ணன் வேல்முருகன் அவர்களோடு கேட்டார். பாமகவும் தமிழக வாழ்வுரிமை கட்சியும் பங்காளிகள். நாங்கள் வந்து ஏதோ ஒரு சூழலிலே அண்ணன் வெளியே வந்திருக்கிறார், நிச்சயமாக அவர்களோடு சேரலாம், சேருவதற்கு வாய்ப்பு அநேகமாக இருக்கிறது. ஏன் பாமகவும் தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் சேரக்கூடாது ஒரு விதி இருக்கா? சேரலாம், அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதை நான் முடிவெடுக்க முடியாது.
அப்படி சேர்ந்தா யாரோட சேருவாங்க?
என்ன கட்சி இணைவீங்களா இல்ல அவர் போய்
அது
ராமதாஸோடய
சேருவாரா?
இல்ல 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 இந்த கேள்வி
அப்படி சேர்ந்தா அன்புமணியோட சேருவாரா ராமதாஸோட சேருவாரா?
இல்ல இல்ல சகோதரரே, இந்த மாதிரி கேள்வி வந்து தலைவர் தான் முடிவெடுக்கணும். ஏன்னா நீங்க கேட்கறது ரொம்ப இல்ல இல்ல நான் இல்ல அதாவது எனக்கு வந்து ஒரு கலை இலக்கிய துறையினுடைய நான் மாநில செயலாளராக போஸ்டிங் கொடுத்துருக்காங்க.
இல்ல, நீங்க பக்கத்துல இருக்கீங்களே.
எனக்குன்னு ஒரு எல்லை இருக்கும், அதுக்குள்ளதான் நான் வந்து பேசுகளை கருத்துக்களை பதிவு பண்ண முடியும். நீங்க
பாமக வந்து இலக்கியம், கலை, சினிமா இவங்களுக்கெல்லாம் ஆப்போசிட்டான ஆளு.
சரி,
அப்படி உள்ள ஆளு கலை இலக்கிய இதுல என்ன பண்ண போறாங்க?
அதுதான் பாமகவும் தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு வித்தியாசம், வேல்முருகனுக்கும் அன்புமணி ராமதாஸுக்கும் இருக்கிற வித்தியாசம். இந்த தமிழ் பரவு, தமிழ் பண்பாடு, தமிழ் கலாச்சாரம் அழிந்து விடக்கூடாது, கலை இலக்கியத்தின் வாயிலாக அரசியலை இன்னொரு பக்கத்திற்கு எடுத்துச் செல்லணும்னு சொல்லி பிரியப்பட்டு இதே சினிமா துறையில பதினெட்டு வருஷமா போராடிட்டு இருக்கிற, பதினெட்டு வருஷமா இந்த கூத்தாடியா இருந்துகிட்டு எனக்கு ஒரு பொறுப்பை கொடுத்திருக்கிறாரு.
இல்ல, பொறுப்பு கொடுத்தது பத்தி
இதன் வாயில நான் என்னுடைய கலைத்துறையின் வாயில
ஆனா
அதை என்ன பண்ண
அரசியல்
பாமக பாமக சொல்லுவாங்க எப்பவுமே வந்து கலைக்கு சினிமாக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லுவாங்க.
போறீங்க?
ஆனா அவங்க பேத்தி கூட லேட்டஸ்டா ஒரு படம் எடுத்தாங்க. அது எப்படி? ஆனா வந்து விஜய் விஜய் கிட்ட வந்து ஆ
இல்ல, இதை பத்தி நம்ம இதை பேசுனா பேசிட்டு போலாம். ஏன்னா அவர் வந்து ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து எவ்வளவோ சொல்லி நான் இந்த கூட்டணியெல்லாம் வைக்க மாட்டேன், என் தாய் மேல் ஆணை சத்தியம் அப்படிலாம் சொல்லிட்டு அவர் வச்சார். அதை பத்தி பேச வேண்டாம். நீங்க சொன்ன மாதிரி அவங்களுடைய பொண்ணு கூட அங்க இருக்காங்க. என்னுடைய தலைவர் இந்த கலையை நேசிக்கக்கூடியவர். இப்ப கிங்டம்னு ஒரு படம் ஈழத்தமிழர்களை கொச்சப்படுத்திருக்காங்க, தேட்டரை அடிச்சு உடச்சு நிறுத்தணும். தமிழுடைய கலாச்சாரம், தமிழுடைய மரபை கொச்சப்படுத்துகிற எந்த இயக்குனராக இருக்கட்டும், எந்த தயாரிப்பாளரோட படமா இருக்கட்டும், அதுக்கு எங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அது நிச்சயமாக அந்த படத்தை நாங்கள் எதிர்ப்போம். அவர் வந்து சினிமா மட்டும் எதிர்க்கல, விஜய் டிவி, நீயா நானா, மானாட மயிலாட கலைஞர் காலத்தில் அவர் எதிர்த்திருக்கிறார். நிச்சயமாக இந்த சினிமா மூலமாக கலை, இலக்கியம், பண்பாடு, கலாச்சாரம் சீரழிகிற மாதிரி எங்கெங்கெல்லாம் இருக்கிறோம் அங்கெல்லாம் தமிழக வாழ்வுரிமை கட்சி இருக்கும். அதன் பொறுப்பாக இருக்கக்கூடிய செயலாளராக இருக்கக்கூடிய நானும் வந்து இந்த தமிழ் கலாச்சாரத்துக்கும் தமிழ் தயாரிப்பாளருக்கும் இயக்குநருக்கும் தொழில்நுட்ப கலைகளுக்கும் என்னெல்லாம் நல்ல உபகரணங்களை காரியங்களை செய்ய முடியுமோ நிச்சயமாக நாங்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சியும் அண்ணன் வேல்முருகன் உடன் இருப்பார்.
தூய்மை தூய்மை பணியாளர் ஏன் குரல் கொடுக்கல நீங்க?
ஏன் குரல் கொடுக்கல? இப்பதான் அவர் கேள்வி கேட்டுட்டாரு, அதுக்கு நான் பதில் சொல்லிட்டேன்.
கேட்டாரு, பதில் சொல்லிட்டீங்களா?
ஆ, முதல் அறிக்கையை அண்ணன் வேல்முருகன், அதாவது ஐயா இல்ல கேட்டுட்டீங்க,
சரிண்ணே, இப்ப
ஆ ஆ
அது பதில் சொல்றேன். தூய்மை பணியாளருக்கு முதல் முதல்ல அறிக்கை கொடுத்தவர் அண்ணன் வேல்முருகன். ஆனா எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, ஏன் வேல்முருகன் களத்துக்கு போகல அப்படின்றாங்க. இப்ப கள சொல்ற கேளுங்க, களத்துக்கு போய் இப்ப நடிகை கஸ்தூரி சிம்மையை போய் நின்று ஒரு போட்டோவை எடுத்துட்டு வந்துடுறாங்க, அது ஒரு இஷ்யூ ஆகுது.
ஆமா, அதான்
ஆனா வேல்முருகனுடைய கோட்பாடு அடிக்கடி அடிக்கடினா என்னன்னா, நல்லதுன்னா தட்டி கொடுப்பாரு, கெட்டதுன்னா தட்டி கேட்பாரு.
அதான் இல்ல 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 அதிமுக அதிமுக ஆட்சியில் இது நடந்திருந்தா அண்ணன் வேல்முருகன் போயிட்டு அடிக்கடி பண்ணிருப்பாரு.
சட்டமன்றம் இருக்குங்க,
இதே திமுக இருக்குனால அவர் அமைதியா போறாரு. கரெக்டுங்களா?
திமுகவுக்குலாம் அடங்கி போகிற அவசியம் வேல்முருகனுக்கு கிடையவே கிடையாதுங்க. ஏன்னா திமுகவுல எதிர்த்துட்டா இப்ப ஸ்டாலினை எது எதிர்த்து தான் பேசுவான்.
ஏன்னா எப்பவுமே அவர் எதிர்த்து பேசுறா எதிர்த்து பேசுற அண்ணன் இதுல இதுல வந்து அப்படி வெறும் பத்திரிகை பத்திரிகை இல்லைண்ணா பத்திரிகை
ஏங்க நீங்க மச்ச மத்த கட்சி தலைவரை விட அப்படி பத்தி பேசுங்க, பயந்து போற ஆளுன்னு. வேல்முருகன் அப்படி பயந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. எதுக்கு பயந்து போகணும்? என்ன வர சட்டமன்ற தேர்தல் அஞ்சு சீட்டு கொடுக்கறத கொடுக்கமா போயிடுவாரா ஸ்டாலின் ஐயா? கொடுக்காட்டின போட்டு யாருக்கு நட்டம்? திமுகவுக்கு தான் நட்டம். திருமாவளவனும் வேல்முருகனும் திமுகவுல கூட்டணி இல்லைன்னா திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட காலிங்க. எழுதி வச்சுக்கோங்க.
போக போக பார்த்தா நீங்க திமுக காலி பண்ணிடுவீங்க போல இருக்கு.
நான் சொல்லல, எங்க நான் காலி பண்றதோ காலி பண்ணலையோ மக்கள் காலி பண்ணுவாங்க. நான் ஒரு ஓட்டை வச்சு என்னங்க செய்ய முடியும்?
இது உங்க இது இப்ப நீங்க சொல்றது வந்து உங்க தலைமைக்கு
இத்தனை வருஷமா நான் போட்டும் தலைவருக்கு போட்டுங்க. நல்லது செஞ்சால் என் தலைவன் பாராட்டி கொடுப்பார், தவறு செய்தால் தட்டி கேட்பார். அது கூட்டணி இருக்க திமுக திமுக ஆட்சிதான்.
அப்ப நீங்க நல்லது விலகி வர்றது நல்லதுங்கிறீங்க.
அது அது தலைவர் முடிவு எடுப்பாரு. அவர் விலகுறாரு விலகல, அது அவருடைய முடிவு. நான் என்னுடைய பதிவுகளை செய்யறேன். நீங்க கேட்கிற கேள்விக்கு நான் பதில் சொல்றேன், அவ்வளவுதான்.
சரி, நான் எப்பவுமே வந்து ஒரு குரல் கொடுக்குறேன்னு சொல்றேன் நம்ம வேல்முருகன். அன்னைக்கு வந்து ப்ரொடெக்ஷன் நடக்கும் போது போலீஸ்லாம் போயிட்டு அவங்க அடிச்சுட்டு விரட்டுறாங்க. அந்த டைம்ல வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து கூலி படம் பாக்குறாரு.
வன்மையான ஆ பேசிட்டாரு.
இருங்க கூலி படம் பாக்குறாரு. அதை பத்தி ஏதாவது பேசினாரா?
ஏங்க பேசியிருக்காருல வீடியோ வீடியோ இது மிக மக மிக மிகப்பெரிய வன்மையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறார்.
என்ன என்னன்னு பேசினாரு? இல்ல என்னன்னு பேசினாரு?
இந்த அரசையும் எச்சரித்திருக்கிறார், காவல்துறையும் எச்சரித்திருக்கிறார்.
எப்படின்னா நாய் நாய்க்குட்டியை தப்பா விடணும்.
ஏ நீங்க வந்து லேட்டா வந்து கேள்வி கேட்கறீங்க, முன்னாடி எல்லாம் கேட்டுட்டாங்க, நான் சொல்லியாச்சு.
ஆ.
அதுக்கான வீடியோ ஆதாரமும் என்கிட்ட இருக்கு. துப்புரவு தூய்மை பொறியாளருக்காக முதல் முறையில் குரல் கொடுத்த தலைவன் அண்ணன் வேல்முருகன். ஆவணங்களை பூரா உங்களுக்கு நீங்க எந்த சேனல் சொல்லுங்க, அவர் பேசியிருக்காரா பேசலையா அப்படின்றத நான் உங்களுக்கு அனுப்புறேன். ஏன்னா இங்க வந்து ஒரு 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 பத்து இருபது பேருக்கு முன்னாடி இன்னைக்கு வந்து சோசியல் மீடியாவில் போட்டோவை எடுத்து அதை எடுத்து ஒரு விளம்பரத்தை தேடிக்கிறாங்க சகோதரர்களே. ஆனா இங்க வந்து அதிகாரம் மிக வலிமையானது. அந்த அதிகாரத்தின் மூலமா இந்த துப்புரவு தூய்மையாளர்களுக்கு நிச்சயமாக அவர்கள் வைத்த கோரிக்கை நிரந்தர பணியாளராக ஆக்கி கொடுப்பார் அண்ணன் வேல்முருகன். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஒருவேளை வேல்முருகனுடைய பேச்சை இந்த திமுக அரசு, ஐயா ஸ்டாலின் அரசு அல்லது உதயநிதி அரசு கேட்கவில்லை என்று சொன்னால் இந்த கட்சியில் தொடர்ந்து கூட்டணியில் இருப்போமா மாட்டோமா என்பதை கூட அண்ணன் வேல்முருகன் அவர்கள் நிச்சயமாக முடிவெடுப்பார். இவர் ஓட்டுக்கானவர் அல்ல வேல்முருகன், இந்த நாட்டுக்கானவர், இந்த மண்ணுக்கானவர், இந்த மக்களுக்கானவர். வாழ் உரிமை எங்கெல்லாம் பறிக்கப்படுதோ சாதி மத மொழி இனம் கடந்து அனைத்து மக்களையும் ஒரே பார்வையில் பார்க்கின்ற ஒப்பற்ற மாசற்ற தலைவர் அண்ணன் வேல்முருகன் அவர்கள். மறுக்க முடியாத உண்மை. நிச்சயமாக அவர் எப்போதும் மக்களுக்கானவர், மக்களோடு தான் இருப்பார். நன்றி, வணக்கம்.